ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் வெயில் கால குழந்தை பராமரிப்பு முறையை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ரீசண்டாகவே வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. 8 மணி வெயில் வந்து 10 மணி வெயில் போல் இருக்குது. வெயிலில் போகவே முடியல, கண்ணெல்லாம் கூசி நம்ம ஸ்கின்னே வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிற அளவுக்கு தான் இப்போ வெயில் இருக்குதே. அதனால் இந்த வெயில் காலங்களில் நம்மையும் நம்முடைய குழந்தைகளையும் எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்ற ஒரு 5 டிப்ஸ் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிஜமாகவே ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. வீடியோக்குள்ளே போயிடலாமா? வெயில் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம முதல்ல முதல்ல சஃபர் ஆகுது என்ன தெரியுமாங்க? நம்ம பாதிக்கப்படுறது ஃபஸ்ட்டு நீரிழப்பு தாங்க. வெயில் காலம் அப்படின்னு சொன்னாவே நம்ம அதிகப்படியான நீரிழப்பு நம்ம உடலில் ஏற்படும். அதனால ஃபஸ்ட்டு நம்ம ஹைட்ரேட்டடாக இருக்கணும். ஹைட்ரேட்டடாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய தண்ணி குடிக்கலாம். குழந்தைகளுக்கும் அதிகமாக தண்ணி குடிக்கலாம். ஏன்னா மற்ற டைமில் குழந்தைங்க சாப்பிட்றதை விட வெயில் காலங்களில் நாமுமே சாப்பிட்ற அளவு ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுங்க. ஏன்னா அதிகமான வெயில் இருக்கிறதுனால நம்மளால சாப்பிட முடியாது, குழந்தைங்களாலையும் சரியாக சாப்பிட முடியாது. அதனால அவங்கள சாப்பிட சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாமல் அவங்களுக்கு அதிக அளவில் நம்ம தண்ணீர் கொடுக்கலாம், நம்மளும் தண்ணீர் குடிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்கள ஹைட்ரேட்டாக வைக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, முக்கியமான ஒரு விஷயம் எது பார்த்தீங்கன்னா இளநீர். நான் இளநீர் வந்து குடிக்கிறது மூலயமா நம்ம அதிகப்படியான நீர்ச்சத்தை பெறுறோம். அதனால் நம்மளும் குடிக்கலாம், குழந்தைங்களுக்கும் குடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நீரிழப்பை நம்ம சரி செய்யறதுக்கு நிறைய பானங்கள் குடிக்கலாம். கஞ்சி, கூழ் அந்த மாதிரி நம்மளும் கூட கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். அதனால் மறக்காமல் நம்ம இளநீரை வந்து குழந்தைங்களுடைய அன்றாட நாட்களில் நம்ம சேர்த்துக்கலாம். செகண்ட் டிப்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலங்களில் குழந்தைங்க வந்து யூரின் போகிற அளவு வந்து கம்மியாயிடும். அதனால் நம்ம அதிகப்படியான அவங்களுக்கு நீர்ச்சத்து கொடுக்கலாம். இந்த வெயில் காலங்களில் 2 நோய் வந்து அதிகமாக குழந்தைங்கள பாதிக்குதுங்க. ஒன்று வந்து டயரியா, இன்னொன்று வந்து அம்மை. இது எல்லாருக்குமே தெரியும். அதிக சூட்டுனால குழந்தைங்களுக்கு இந்த அம்மை ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. அதனால் குழந்தைங்கள்லேருந்து நம்ம இதையெல்லாம் தற்காத்துக்கணும்னா நம்ம அதிக அளவில் அவங்களுக்கு நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை கொடுக்கறது ரொம்ப நல்லது. இளநீர், கூழ், காய்கறிகள், நீர் காய்கறிகள் அது நம்ம அதிகமாக கொடுக்கலாம். அடுத்தது ரெண்டாவது நீர் பழங்கள் அதிகமாக இவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன கொடுக்கலாம்னா தர்பூசணி கொடுக்கலாம், கிர்னி பழம் கொடுக்கலாம், லிச்சி கொடுக்கலாம், அப்புறம் பார்த்திங்கன்னா கிரேப்ஸ் கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம இந்தியாவில் சம்மர் சீசனில் கிடைக்கக்கூடிய பழ வகைகள். இதை நம்ம குழந்தைகளுடைய டெய்லி பேசிஸில் சேர்த்துட்டு வரும்பொழுது அவங்க இந்த வெயிலிருந்து அவங்க உடம்ப காத்துக்கொள்ள இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சாப்பாட்டோடைய அளவு கம்மி பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரூட்ஸை அதிக அளவில் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிக்சர்லேயே என்னென்ன சம்மர் சீசனில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லி நான் காட்டியிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக நம்ம நார்மலாகவே குழந்தைங்கள ஒரு முறை தாங்க நம்ம குளிக்க வைப்போம். ஆனால் வெயில் காலங்களில் குழந்தைகளை 2 முறை குளிப்பாட்டுறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா உடல் சூட்டை நம்ம தணிக்கிறதுக்கு குளிக்கிறது ஒரு பெஸ்ட் ஐடியா. அதனால் குழந்தைகளை ஒரு நாளைக்கு 2 முறை குளிக்க வைக்கிறதுனால அவங்களுடைய உடல் சூடு வந்து தணியும். அதனால் வெயில் காலில் நம்ம குழந்தைங்கள 2 முறை குளிப்பாட்டுறது மூணாவது டிப்ஸுங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் வெயில் காலத்தில் அதிகமாக பாதிக்கப்படுறது அவங்களுடைய தோல் தாங்க. ஏன்னா ரொம்ப வெயில் காஞ்சதுனால அவங்க தோல் வந்து ரொம்பவே பாதிக்கப்படுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு சன்ஸ்க்ரீன் ரொம்ப யூஸ் பண்ணலாம். நான் எதுவும் சஜஸ்ட் பண்ணலை. நீங்கள் தாராளமாக உங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் சன்ஸ்க்ரீன் வந்து நீங்கள் எழுதி வாங்கி நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இதை நம்ம சன்ஸ்க்ரீனை தினமும் யூஸ் பண்ணுறதுனால குழந்தைங்களோட ஸ்கின் வந்து வெயிலில் ரொம்ப பாதிப்பு அடையாமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுமே வந்து டெய்லி பேசிஸில் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணும்பொழுது நம்மளுடைய ஸ்கின்னுமே ஒரு பாதுகாப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்கள முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெயிலில் கூட்டிகிட்டு போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கூடுமான அளவுக்கு நம்ம கூட்டிகிட்டு போகாத ரொம்ப உச்சி வெயில்லையோ இல்லைன்னா வெயில் அதிகமாக இருக்கிற நேரத்துலையோ நம்ம குழந்தைங்கள கடைக்கோ இல்லை வெளியே எங்கேயோ கூப்பிட்டு போகாமல் வீட்டிலேயே வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு நம்ம என்ன ட்ரெஸ்ஸு யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது ஒரு முக்கியமான பங்குங்க. வெயில் காலத்தில் ட்ரெஸ்ஸு வந்து கலர் ஆடைகள் அணியலாம். ஷார்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ்லெஸ் உள்ள ட்ரெஸ்ஸை வந்து நம்ம போடலாங்க. இது ஒரு லாஸ்ட்டு டிப்ஸுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் குழந்தை வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.